ஹை ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி சீரியலில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போது நம்ம விஜய்க்கு காவேரி கொடைக்கானல் போயிருக்க விஷயம் தெரிய வந்துடுது. பயங்கர டென்ஷனில் இருக்காங்க. என்ன நிவின்னு சொல்கிறீங்க, உண்மையாகவே காவேரி கொடைக்கானல் தான் போயிருக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாங்க அந்த பசுபதி அவ்வளோ பெரிய பிரச்சனையை பண்ணிக்கிட்டு இருக்கான், இப்போது எல்லாருமே அங்கே தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே நம்ம விஜய் இருந்துட்டு, இங்கே பாருங்க நிவின், கண்டிப்பாக அந்த பசுபதி காவேரிக்கிட்ட ரொம்பவே கடுமையாக தான் நடந்துப்பான், அவன் சரியான மோசக்காரன், அவன் என்ன வேணாலும் பண்ணுவான், காவேரி என்ன பண்ணிக்கிட்டு இருக்காளோ, நம்ம இப்போ அங்கே உடனே போய் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜய் வந்து நிவினை கூப்பிடுறாங்க. நம்ம ரெண்டு பேரும் போயிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே இங்கே யமுனாவுக்கு பயங்கரமாக கடுப்பாகுது. இங்கே பாருங்க மாமா, நிவினுக்கு நிறைய வேலை இருக்குது, அவரால் வரமாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம யமுனா சொல்லவும், உடனே நம்ம விஜய் இருந்துட்டு, என்னம்மா யமுனா இப்படி பேசுகிற, அங்கே குடும்பமே ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு சிக்கிக்கிட்டு தவிச்சுக்கிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி டைமில் நாங்கள்லாம் அவங்க கூட இருந்தால் தானே கரெக்டாக இருக்கும். இங்கே பாரு யமுனா, நீ எதுக்காகவும் கவலைப்படாத, பிரச்சனையெல்லாம் முடித்து நாங்கள் ரெண்டு பேரும் அவங்க எல்லாருமே வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக யமுனாவோட வாயை அடைச்சிட்டு விஜய் வந்து நிவினை கூட்டிக்கிட்டு கொடைக்கானல் போகிறாங்க. போகிற வழியில் பேசிக்கிட்டே போகிறாங்க. இங்கே நிவின் சொல்கிறாங்க, காவேரி வேறு இந்த டைமில் அங்கே இங்கேன்னு அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறது எனக்கு என்னமோ சரின்னு படலை, இந்த பசுபதிக்கு ஒரே அடியாக ஒரு முடிவு கட்டணும் அப்படிங்கிற மாதிரி நிவின் சொல்லவும், நம்ம விஜயுமே ஆமாம் நிவின், கண்டிப்பாக ஏதாவது ஒன்று பண்ணியே தான் ஆகணும், இந்த பசுபதி எதுக்காக தான் இப்படி கங்கணம் கட்டிக்கிட்டு திரிஞ்சுக்கிட்டு இருக்கான்னு தெரியல, காவேரி குடும்பத்தை பழி வாங்கணும் பழி வாங்கணும்னு சொல்லிட்டு, அப்படி காவேரியோட குடும்பம் என்னதான் அவனுக்கு கெடுதல் செஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே நிவின் சொல்கிறாங்க, அதெல்லாம் எந்த ஒரு கெடுதலும் செய்யவே செய்யலை, இந்த பசுபதி தான் வேணும்னே காவேரியோட குடும்பத்தை பழி வாங்கிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம நிவினுமே பேசிட்டு வராங்க. உடனே விஜய் இருந்துட்டு, காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா, வயிற்றுல குழந்தைய வச்சுக்கிட்டு அங்கே இங்கேன்னு திரிஞ்சுக்கிட்டு இருக்கா, இப்போது அங்கே என்ன பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்குன்னு கூட தெரியல, சரி நிவின் நீ குமரனுக்கு கால் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், இங்கே நம்ம நிவினுமே குமரனுக்கு கால் பண்ணுறாங்க. குமரன் கிட்ட அங்கே என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லி கேட்கவும் குமரன் சொல்கிறாங்க, இந்த பசுபதி பணத்தை கொடுத்தாதான் நான் வீட்டை விட்டு கிளம்புவோம், இல்லை அந்த வீடு என் பேருக்கு நான் மாற்றி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு பெரிய பிரச்சனையே பண்ணிக்கிட்டு இருக்கான். ஆனால் மாமா கண்டிப்பாக பணம் வாங்கியிருக்க மாட்டார், இந்த பசுபதியை தான் திட்டம் போட்டு நம்ம குடும்பத்தை நிம்மதி இல்லாமல் அலைய விடணும் அலக்கடிக்கணுன்றதுக்காக தான் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான். 30-40 லட்சம் பணம் கேட்குறான் வட்டி முதலும் சேர்த்து, ஆனால் அந்த அளவுக்கு கண்டிப்பாக மாமா பணம் வாங்கியிருக்கவே மாட்டார் அப்படின்ற மாதிரி குமரன் சொல்லவும், நிவன் இருந்துட்டு சரி குமரன் இப்போ என்னதான் ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கவும், போலீஸ் வந்தாங்க, போலீஸ் இருந்துட்டு கோர்ட்டில் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இந்த பசுபதியுமே ஒரு நாள் மட்டும்தான் இந்த வீட்டில் இருக்கணும், மறுநாள் காலையிலே வந்து நான் வருவேன், நீங்கள் இந்த வீட்டிலே இருக்கக்கூடாது, இடத்த காலி பண்ணிடணும்னு சொல்லிட்டு இங்கே அந்த பசுபதி போயிட்டான். இப்போ எல்லாருமே அங்கே வீட்டில் தான் இருக்கோம், என்ன நடக்கும்னு எனக்கு யாருக்குமே தெரியலன்ற மாதிரி குமரன் வந்து நிவின்கிட்ட சொல்கிறாங்க. சரிங்க, நானும் விஜயும் கிளம்பி அங்கே தான் வந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆ சரிங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம குமரனுமே ஃபோனை வச்சிடுறாங்க.
இப்போது விஜய் கேட்குறாங்க, என்ன நிவின் என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கவும் குமரன் சொன்னது எல்லாத்தையுமே இங்கே விஜய் கிட்ட சொல்கிறாங்க. விஜய் வந்து பயங்கரமாக யோசிக்கிறாங்க. ஓ அவனுக்கு இப்போ பணம் தானே, இங்கே பாருங்க நிவின் எனக்கு ஒரு ஐடியா வருது, நான் பேசாமல் அவன் கேட்குற பணத்தை கொடுத்துட்டா அவங்களோட வீடுமே அவங்களுக்கு கிடைச்ச மாதிரி இருக்கும்ல அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே நிவின் இருந்துட்டு, மாமா அவ்வளோ பணத்தை வாங்கியிருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, இவனாக தான் ஏதோ திட்டம் போட்டு பண்ணிக்கிட்டு இருக்கான் விஜய் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அது நமக்கு நல்லாவே தான் தெரியும், இருந்தாலும் அவங்க அப்பா வாழ்ந்த வீடு, அதை அவங்கக்கிட்ட இருந்து அந்த பசுபதி எப்படினாலுமே பறிச்சுப்பான், நமக்கு முக்கியம் வந்து வீடு, பணம் தானே, நம்ம எப்போ வேணாலும் சம்பாதிச்சுக்கலாம், பணத்தை நம்மள நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நிவின் இருந்துட்டு எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எதுவாக இருந்தாலும் நம்ம அங்கே போயிட்டு எல்லாருக்கிட்டையும் பேசி ஒரு முடிவுக்கு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிவின் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு வழியாக இங்கே நம்ம விஜயும் நிவனும் கொடைக்கானல் போயிடுறாங்க. நம்ம குமரன் வந்து சாப்பாடெல்லாம் வாங்கிட்டு வந்து எல்லாருமே அப்போ தான் சாப்பிட வச்சுக்கிட்டு இருக்கவும் எங்கள் விஜயை பார்த்ததுமே நம்ம சாரதாக்கு இன்னுமே கோவம் வருது. தம்பி எதுக்காக நீங்கள் இங்கே வந்தீங்க, ஏற்கனவே நடக்கிற பிரச்சனையெல்லாம் பத்தலையா, இப்போது நீங்களும் வந்து எங்களை டென்ஷன் பண்ணணுமா, ஏற்கனவே நாங்கள் தண்ணியில் தவிச்சிக்கிட்டு இருக்க மாதிரி தவிச்சிக்கிட்டு இருக்கோம், தேவையில்லாமல் நீங்களும் பிரச்சனை பண்ணாதீங்க, தயவு செஞ்சு இங்கேருந்து போயிடுங்க தம்பி அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சாரதா பயங்கரமாக கோவப்படுறாங்க. அத்தை ஏன் அத்தை இப்படி என்ன துரத்துறதுலேயே இருக்கீங்க, உங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா நான் வந்து நிற்கணும்னு நினைக்கிறேன், ஆனால் நீங்கள் என்னை விரட்டுறதுலேயே இருக்கீங்க, இங்கே பாருங்க அத்தை, அப்படியெல்லாம் உங்களை என்னால் விட்டுட்டு போக முடியாது, உங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா கண்டிப்பாக அது எனக்கான பிரச்சனை தான், அந்த பிரச்சனையை நான் சரி செஞ்சு வைக்கிறேன் அத்தை, இங்கே பாருங்கள் நீங்கள் எப்போவுமே சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கணும், காவேரியும் அதே மாதிரி தான், காவேரி சந்தோஷமாக இருக்கணும், அவங்க குடும்பமும் நல்லா இருக்கணும் தான் நான் நினைக்கிறேன், தயவு செஞ்சு என்னை இங்கேருந்து துரத்துறத மட்டும் துரத்தணும்னு மட்டும் நினைக்கவே நினைக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம சாரதா சைலண்ட் ஆகிடுறாங்க. இங்கே நம்ம பாட்டிமா இருந்துட்டு, இங்கே பார்ப்பா விஜய், நீங்கள் எதுக்காகப்பா இங்கே வந்த, தேவையில்லாமல் அந்த பசுபதியால் உனக்கும் ஏதாவது பிரச்சனை வரும், அதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் உள்ளவங்களோட மனசும் கஷ்டப்படும், எதுக்காகப்பா நீ தேவையில்லாமல் வந்து பிரச்சனையில் மாட்டிக்கிற அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்ன பாட்டி நீங்களும் புரியாதையே பேசுகிறீங்க, என் பொண்டாட்டி காவேரி, அவளுக்கு அவங்க குடும்பத்துக்கும் ஒரு பிரச்சனை அப்படின்னா நான் எப்படி வந்து நிற்காமல் இருப்பேன், நீங்கள் கொஞ்சம் கூட யோசிக்காமே பேசுகிறீங்க, இங்கே பாருங்கள் காவேரியோட பிரச்சனையை நான் முடிச்சு வச்சுட்டு தான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதுக்கு என்ன வழின்னே தெரியலப்பா, அந்த பசுபதி எங்களை விடாமல் துரத்தி துரத்தி தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்கான், நாங்கள் நிம்மதியாகவே இருக்கக்கூடாது அவனுக்கு, அந்த படுபாவி அவன் என்னெல்லாம் இன்னும் கொடுமை பண்ணுறதுக்கு இருக்கானே தெரியலப்பா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாட்டிமாவுமே ரொம்பவே புலம்பி அழுதுகிட்டு இருக்காங்க. உடனே விஜய் இருந்துட்டு, இங்கே பாருங்கள் பாட்டி, நீங்கள் அழுவே அழுகாதீங்க, நான் இருக்கேன், உங்கள் பேரன் விஜய் நான் இருக்கேன், எல்லா பிரச்சனையும் நான் சரி செஞ்சு வைக்கிறேன், என்ன அந்த பசுபதி பணம் தானே கேட்குறான், நான் கொடுத்துட்றேன், பணத்தை வாங்கிக்கிட்டு அவன் மூடிக்கிட்டு போகணும், மறுபடியும் ஏதாவது பிரச்சனை பண்ணானா அவனை ஒரே அடியாக கொன்று போட்டுட்டு நான் ஜெயிலுக்கே போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்லவும் உடனே சாரதா இருந்துட்டு, இங்கே பாருங்கள் தம்பி, வேண்டாம் தம்பி, அப்படியெல்லாம் பேசவே பேசாதீங்க, எதுக்காக ஏற்கனவே உங்கள் சித்தி வந்து எங்கள் வீட்டில் என்னென்னமோ பேசிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேகத்தில் சொல்லிடுறாங்க. இதை கேட்டதுமே நம்ம விஜய் இருந்துட்டு, என்ன சொன்னீங்க அத்தை, அது வந்து அது ஒன்றும் இல்லை தம்பி, அது ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லவும் உடனே விஜய் திரும்பவும் கேட்குறாங்க, இல்லை அத்தை நீங்கள் ஏதோ எங்கள் சித்தி உங்கள் வீட்டுக்கு வந்ததா சொன்னீங்க, வந்து என்ன பேசுனாங்க, உங்ககிட்ட என்ன சொன்னாங்க, சொல்லுங்கள் அத்தை, ப்ளீஸ் அத்தை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வலுக்கட்டாயமாக திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இங்கே நம்ம காவேரி இருந்துட்டு அம்மா சொல்லாதம்மா அப்படின்னு சொல்லிட்டு சிக்னல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இங்கே நம்ம சாரதா இருந்துட்டு சைலண்ட்டாகவே இருக்க விஜய் திரும்ப திரும்ப கேட்கவும் அதுக்கப்புறம் சாரதா வந்து எல்லா விஷயத்தையுமே சொல்லிடுறாங்க. இப்படி தான் அவங்க வந்து என்னெல்லாம் பேசிட்டு போனாங்களோ அது எல்லாத்தையுமே. நம்ம விஜய்க்கு பயங்கரமாக கோவம் வருது. உடனே சாரதா சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் தம்பி, இது விஷயமா உங்கள் வீட்டில் யாருக்கிட்டையுமே பேசாதீங்க, உங்களோட நல்லதுக்காக தான் அவங்க சொல்கிறாங்க. காவேரி கூட இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிரச்சனை வந்துக்கிட்டே தான் இருக்கும். அது நாங்கள் கொஞ்சம் நல்லா யோசிச்சும் பார்த்துட்டோம். அவங்க சைடு இருந்து யோசிச்சா அது வந்து கரெக்டுன்னு தான் எனக்குமே படுது. நீங்கள் கஷ்டப்படுறீங்க, நீங்கள் நிம்மதி இல்லாமல் பிரச்சனை பிரச்சனைன்னு சொல்லி ஓடிக்கிட்டே இருக்கீங்கன்னு சொல்லிட்டு உங்கள் வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே கவலைப்படுறாங்க. உங்களோட வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாக நடக்கணும்னு நினைக்கிறாங்க. காவேரி கூட இருந்தால் கண்டிப்பாக அந்த பசுபதி உங்களையும் தான் டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருப்பான். தேவையில்லாமல் நீங்கள் எதுக்காக பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு நீங்கள் போயிடுங்க தம்பி, எங்கள் பிரச்சனையை நாங்களே பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அத்தை திரும்ப திரும்ப இப்படியே பேசாதீங்க அத்தை, காவேரி தான் எனக்கு எல்லாமே நான் முடிவு பண்ணியாச்சு. அவளுக்கு ஒன்றுனா அது எனக்கும் தான். நான் அவளை பிரிஞ்சு எப்போவுமே போக மாட்டேன் அத்தை. இது யார் கேட்டாலும் என்னுடைய பதில் ஒரே பதில் தான். நான் வேற காவேரி வேற கிடையவே கிடையாது, நானும் அவளும் ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்கிறாங்க. சரிங்க அத்தை, நீங்கள் சாப்பிடுங்க, எதையுமே நினைக்காம சாப்பிடுங்க. இந்த விஜய் இருக்கான், இந்த அதாவது உங்கள் மகனாக நீங்கள் நினச்சிக்கோங்க, எல்லா பிரச்சனையுமே நான் சால்வ் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் சொல்கிறாங்க. நம்ம சாரதாவுக்குமே கொஞ்சம் மனசு ரிலாக்ஸாக தான் இருக்குது. ஏன்னா இந்த பிரச்சனையை எப்படி முடிக்க போகிறோம், கோர்ட்டு வரைக்கும் அலையணுமா, அந்த அளவுக்கு நமக்கு உடம்புல தெம்பும் இல்லையே, நம்ம என்ன பண்ணி நம்ம வீட்டை காப்பாற்ற போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நம்ம சாரதா வந்து ரொம்பவே மனசுடைஞ்சு போயிருந்தாங்க. இந்த டைமில் நம்ம விஜய் வந்ததும், விஜய் வந்து நமக்கு துணையாக நிற்கிறதும் ரொம்பவே தைரியமாக தான் இருக்குன்ற மாதிரி சாரதா மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம காவேரி வந்து விஜய் பார்க்காத நேரத்தில் விஜயை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க. நமக்கு ஒன்றுனா இவர் நம்ம உதவி கேட்காமவே வந்து நிற்கிறாரு, நம்ம மேலே அவ்வளோ பாசம் வச்சுக்கிட்டு இருக்காரு, ஆனால் அந்த கடவுள் எங்கள் ரெண்டு பேரையுமே பிரித்து வச்சு பார்க்கணுன்னு தான் ஆசைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே சாப்பிட்டு முடிக்கிறாங்க. இங்கே நம்ம விஜய் வந்து திரும்பவும் இங்கே சாரதா கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாருங்க அத்தை, நீங்கள் நைட்டு எதுவுமே நினைக்காம நிம்மதியாக தூங்குங்க, கண்டிப்பாக எல்லாமே சரியாயிடும். இந்த வீடு உங்களுக்கு மட்டும்தான். அந்த பசுபதி கிட்ட இருந்து இந்த வீட்டை காப்பாற்றி கொடுக்க வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்குது, சரிங்களா? எதை நினச்சும் கவலைப்படாமல் எல்லா பாரத்தையும் என் மேலே நீங்கள் கொட்டிட்டு நீங்கள் தாராளமாக ஃப்ரீயாக ரிலாக்ஸாக தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் வந்து சாரதாவுக்கு ஆறுதல் சொல்லி அவங்கள தூங்கவும் வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பாட்டிமா இருந்துட்டு, தம்பி நீங்கள் இந்த ரூமில் தங்கிக்கோங்க, நீங்கள் இன்றைக்கி இதில் தூங்கிக்கோங்க அப்படின்ற மாதிரி நம்ம பாட்டிமா சொல்கிறாங்க. ஆ சரிங்க பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து அந்த ரூமுக்குள்ளே போயிடுறாங்க. இப்போது எல்லாருமே தூங்கிட்டு இருக்காங்க. காவேரிக்கு நான் தூக்கமே வரல, விஜய் வந்து கூடவே இருக்காரு, அவர் கூட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனசெல்லாம் தவிக்குது. அதுக்கப்புறம் நம்ம விஜய்மே ரூம்குள்ளே உட்காந்து காவேரி நினப்பாக தான் இருக்காங்க. காவேரி வந்து பேசிட மாட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஏக்கமாக உட்காந்துருக்கவும் கரெக்டாக நம்ம காவேரி யாருக்கும் தெரியாமல் நம்ம விஜய் இருக்க ரூமுக்கு வந்துடுறாங்க. இங்கே காவேரியை பார்த்ததுமே நம்ம விஜய்க்கு அப்படியே கட்டி பிடிச்சி, ஏன்டி எதுக்காகடி என்னை விட்டு விட்டு விலகி விலகி போகிறேன்னு சொல்லி கேட்கணும் போல இருக்குது. இருந்தாலும் சைலண்ட்டாகவே நின்றுக்கிட்டு இருக்காங்க. உடனே காவேரி இருந்துட்டு, என்ன விஜய், நான் வந்து நிற்கிறேன், என்கிட்ட பேசக்கூட மாட்டேங்கிறீங்க, என் முகத்தை பார்க்கவும் மாட்டேங்கிறீங்க, ஏன் நான் என்ன அவ்வளோ ஆகாதவள் ஆயிட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி வந்து பேச ஆரம்பிக்கவும் விஜய் சொல்கிறாங்க, நான் தான் உங்களுக்கெல்லாம் ஆகாதவங்களாயிட்டேன், நான் தேடி தேடி வரேன், ஆனால் நீ தான் என்னை அவாய்ட் பண்ணிக்கிட்டே இருக்க, அதான் யார் கூடயும் பேச வேண்டான்னு முடிவு எடுத்துட்டேன், என் பொண்டாட்டியோட குடும்பத்துக்கு ஒரு பிரச்சனை, அதை தீர்த்து வைக்கிறதுக்கு மட்டும்தான் நான் இங்கே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே நம்ம காவேரிக்கு கோவம் வந்துட்டு நம்ம விஜயோட ஷர்ட்டை பிடிச்சிட்டு, என்ன விஜய் நீங்கள் ஓவராக தான் பண்ணுறீங்க, இங்கே பாருங்கள், இப்படியெல்லாம் பேசுனீங்கன்னா எனக்கு கோவம் வந்துடும் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஷர்ட்டை பிடிச்சிக்கிறாங்க. ஏய் என்னடி ஆர்வ கோளாறு, உடனே ஷர்ட்டை பிடிச்சிட்ட, சரி சரி உனக்கு தான் எல்லா உரிமையும் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரியை அப்படியே ஹக் பண்ணிக்கிறாங்க. காவேரி நம்ம எப்போவுமே இப்படியே இருக்கணும், நமக்கு நடுவில் எப்போவுமே இடைவெளி இருக்கவே கூடாது, எப்போவுமே என் கூடவே இருந்துடுறி காவேரி அப்படின்ற மாதிரி காவேரி கிட்ட சொல்கிறாங்க. காவேரிக்குமே அப்படியே ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது, எனக்கும் இப்படி இருக்கணும் தாங்க ஆசை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி காவேரி, உன்கிட்ட நான் ஒரு முக்கியமான விஷயம் கேட்குவேன், அதுக்கு உண்மையாக பதில் சொல்லணும், பொய் சொல்லக்கூடாது, என் மேலே சத்தியமே அப்படின்னு சொல்லி சொல்லவும் உடனே காவேரி, இங்கே பாருங்க, அது என்ன கேள்வி என்ன விஷயம்னு சொல்லி முன்னாடியே சொல்லுங்கள், அதுக்கப்புறம் தான் நான் உண்மையை சொல்லணுமா இல்லை பொய் சொல்லணுமான்னு முடிவெடுப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை இல்லை, ஃபஸ்ட்டு நீ என் மேலே சத்தியம் வை, நான் கேட்குற கேள்விக்கு நீ உண்மையாக பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே நம்ம காவேரியுமே சரி வச்சு தான் வச்சிருவேமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் மேலே சத்தியம் வச்சிடுறாங்க. சொல்லுங்கள், நீங்கள் என்ன கேள்வி கேட்டாலுமே அதுக்கு உண்மையாக மட்டும் தான் நான் பதில் சொல்லுவேன், பொய் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போது நம்ம விஜய் வந்து கேட்குறாங்க, இங்கே பார் காவேரி, என் சித்தி வந்து உங்கள் வீட்டில் என்னென்னமோ கேட்டிருக்காங்க, அதனால தான் நீ எங்கள் வீட்டுக்கும் வரலன்னு தெரிஞ்சு போச்சு. ஓகே, என் சித்தியை தவிர என் வீட்டில் உள்ளவங்க, என் தாத்தாவோ இல்லை என் பாட்டியோ எனக்கே தெரியாமல் உன்னை தனியாக மீட் பண்ணி ஏதாவது பேசுனாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதை கேட்டதுமே நம்ம காவேரி இருந்துட்டு திரு திருன்னு முழிக்கிறாங்க. இங்கே பாருங்கள், இப்படியெல்லாம் எடக்கு முடக்கெல்லாம் கேள்வி கேட்காதீங்க, இதுக்கெல்லாம் என்னால் பதில் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லவும், என்ன காவேரி இப்போ தானே என் மேலே சத்தியம் செஞ்சேன், நான் உனக்கு உண்மையை மட்டும்தான் சொல்லுவேன், பொய் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போது பதிலே சொல்ல மாட்டேங்கிற, நீ மட்டும் இந்த கேள்விக்கு பதில் சொல்லலை அப்படின்னா இந்த விஜய் உயிரோடவே இருக்க மாட்டான், மேல் லோகத்துக்கு போயிடுவான். ஏன்னா நீ தான் என் மேலே சத்தியம் வச்சிருக்கல, வாக்கு கொடுத்துருக்குல்ல, கேட்ட கேள்விக்கு கரெக்டாக உண்மையாக பதிலை சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாங்க. இங்கே நம்ம காவேரி தயங்குறாங்க. ஐயோ இப்படி ஒரு கேள்வி கேட்பாருன்னு தெரிஞ்சிருந்தா நம்ம வாக்கே கொடுத்துருக்க மாட்டோமே, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நேரமாக யோசிக்கிறாங்க.
நம்ம விஜய் இருந்துட்டு, இங்கே பாரு காவேரி, சொல்ல போறியா இல்லை நான் செத்து போவா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஏங்க எதுக்காகங்க இப்படி சின்ன விஷயத்துக்கெல்லாம் இப்படி பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசுகிறீங்க? நான் சொல்கிறேங்க, ஆனால் வீட்டில் போயிட்டு சண்டை போடக்கூடாது, அதே சமயம் உங்கள் வீட்டில் என்ன சொல்கிறாங்களோ அதை தான் நீங்கள் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி வந்து ஒரு கண்டிஷன் போடுறாங்க. அதெல்லாம் அப்புறம் பார்த்துப்போம், நீ விஷயத்த சொல்லு, யாராவது வந்து பேசுனாங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாங்க நீங்கள் என்னை கூட்டிகிட்டு போகிறதா சொன்னீங்களே, நானும் ரெடியாக கிளம்பி ஆசை ஆசையாக உட்காண்ட்ருந்தேன், நீங்கள் வந்து என்னை கூட்டிகிட்டு போவீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த டைமில் தான் பாட்டி கால் பண்ணாங்க. கால் பண்ணி கோவிலுக்கு வர சொன்னாங்க. என்ன விஷயம்னு கேட்டேன். ஏன் சொன்னால் தான் வருவியா, வா நீ உடனே கிளம்பி அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி என்னை கோவிலுக்கு வர சொன்னாங்க. வந்ததுமே அவங்க அப்படியெல்லாம் பேசுவாங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலைங்க. நீ வந்து நான் எங்கள் வீட்டுக்கு வரவே கூடாது, விஜய் வாழ்க்கையிலேருந்து நீ விலகி போயிடணும், விஜய் வாழ்க்கையில் நீ இருக்கிற வரைக்குமே கண்டிப்பாக அவனுக்கு பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துக்கிட்டே தான் இருக்கும், அந்த பசுபதியால் பிரச்சனையை அவன் ஃபேஸ் பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும், வாழ்க்கை ஃபுல்லாக இப்படி பிரச்சனை பிரச்சனை போய்கிட்டே இருந்தால் அவன் வாழ்க்கையை அவன் என்னைக்கு தான் நிம்மதியாக சந்தோஷமாக வாழ்கிறது? இங்கே பார் காவேரி, நீ வரவே கூடாது, நீ விஜய் வாழ்க்கையை விட்டு ஒரே அடியாக போயிடணும், அப்போ தான் விஜயோட வாழ்க்கை நல்லாயிருக்கும். அப்படி அதையும் மீறி நீ எங்கள் வீட்டுக்கு வரணும்னு நினச்ச அப்படின்னா நான் உயிரோடவே இருக்க மாட்டேன், நான் உயிரோடு இருக்கிறதும் இல்லாததும் உன் கையில் தான் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி என்கிட்ட சொன்னாங்கங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாட்டி வந்து நம்ம காவேரி கிட்ட கோவிலில் என்னெல்லாம் பேசினாங்களோ அது எல்லாத்தையுமே இங்கே நம்ம விஜய்கிட்ட உண்மை, அதாவது ஒன்று கூட விடாமல் எல்லாமே சொல்லிடுறாங்க. இதை கேட்டதுமே நம்ம விஜய்க்கு பயங்கர அதிர்ச்சி. என்ன காவேரி பாட்டி அப்படி சொன்னாங்க, சத்தியமாக இப்போ கூட என்னால் நம்ப முடியல, ஆனால் நீ பொய் சொல்ல மாட்ட, உண்மையாக தான் என்கிட்ட சொல்லியிருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியும், ஆனால் பாட்டி இப்படியெல்லாம் பேசுனாங்கன்றது தான் என்னால் ஜீரணிக்கவே முடியல. பாட்டி எப்போவுமே எனக்கு எது விருப்பமோ அதை தான் செய்யணும்னு சொல்லி சொல்லுவாங்க, ஆனால் இப்படியெல்லாம் பேசியிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜய் வந்து பயங்கர அதிர்ச்சியில் இருக்கா. நம்ம விஜய் காவேரி கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாரு காவேரி, பாட்டி பேசுனது எதுவுமே நீ மனசில் வச்சுக்காத, இந்த பசுபதியால் பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குல்ல, அதனால தான் பாட்டி கொஞ்சம் பயத்தில் அப்படி சொல்லியிருப்பாங்க, அதுக்காக பாட்டி சொல்லிட்டாங்களேன்றதுக்காகலாம் உன் கூட நான் ஒன்று சேர்ந்து வாழாமலாம் இருக்கவும்னு நினச்சவே கூட பார்க்காத, அதெல்லாம் என்னாலே நினச்சி கூட பார்க்க முடியாது, நீ தான் என் வாழ்க்கையே, அதனால் நான் கூப்பிட்டா நீ வந்து தான் ஆகணும், அத்தையை கூட நான் சமாதானம் செஞ்சிருவேன், இப்போது பாட்டியையும் நான் பேசி சமாதானம் செஞ்சு பாட்டியவே நான் உன்னை கூட்டிகிட்டு போகிறதுக்கு உங்கள் வீட்டுக்கு வர வைக்கிறேன், சரியா? நான் கூப்பிட்டதும் நீ வர, நீ இல்லைன்னா என்னால் இருக்க முடியாதுடி காவேரி, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக இங்கே நம்ம காவேரியுமே சமாதானம் செஞ்சிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம காவேரியுமே ஓகே சொல்லிடுறாங்க, சரிங்க நான் வரேன், ஆனால் யார் மனசுமே கஷ்டப்படக்கூடாது, எல்லாரோட சம்மதத்தோடு தான் நம்ம ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
சரிடி அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்ற மாதிரி விஜய் சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க பாப்பா கூட கொஞ்ச நேரம் பேசுகிறாங்க. என்ன பாப்பா, நானும் அம்மாவும் பேசிக்கிறத பார்த்தா உனக்கு சிரிப்பாக இருக்கா? எனக்கே அப்படி தான் இருக்குது. ஏன்னா எங்கள் வாழ்க்கையில் என்னென்னமோ நடந்து போச்சு. இனிமே இப்படி நிறைய பிரச்சனைலாம் கண்டிப்பாக வரவே வராது. இந்த அப்பா வரவும் விட மாட்டேன் பாப்பா, சரியா? இனிமே நானும் அம்மாவும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக இருப்போம், உன்னையும் சந்தோஷமாக பார்த்துப்போம், சரியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜய் வந்து பாப்பா கூட கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மறுநாள் காலையில் கரெக்டாக பசுபதி வீட்டு முன்னாடி வந்து நிற்கவும் சாரதா தங்கச்சி தங்கச்சின்னு சொல்லிட்டு இங்கே பசுபதி சத்தமாக கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இவங்க எல்லாருமே இப்போ வெளியே வராங்க. கூடவே விஜயும் வராங்க. விஜயை பார்த்ததுமே இங்கே பசுபதிக்கு பயங்கர அதிர்ச்சி. ஓ, இந்த சாரும் வந்துட்டாரா? நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, பரவாயில்லையே, சரி சரி வரட்டும் விடு. சரிம்மா தங்கச்சி, இடத்த காலி பண்ணுங்க, இது என்னுடைய வீடு, நான் கொடுத்த டைமு உனக்கு முடிஞ்சு போச்சு தங்கச்சி அப்படின்னு சொல்லிட்டு சாரதா கிட்ட சொல்லவும் சாரதா வந்து இங்கே பசுபதியை முறைச்சி பார்க்குறாங்க. உடனே காவேரிக்கு கோவம் வந்து, இங்கே பாருடா, இது எங்கள் வீடு, நீ என்ன சொல்கிறது வெளியே போகணும்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டில் நாங்கள் இருக்க தான் செய்வோம், உன்னால் என்னுமே பண்ண முடியாதுடா, உன்னால் என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிக்கோடா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரி வந்து ரொம்பவே சத்தமாக கேட்கவும் உடனே பசுபதி இருந்துட்டு, என்னடி அந்த விஜய் வந்து உன் பக்கத்தில் நின்றுக்கிட்டு இருக்கிறதுனால உனக்கு தைரியமாக இருக்கா, அதனால தான் இப்படியெல்லாம் பேசுறியா? சரி சரி நம்ம கோர்ட்டில் பார்த்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் உடனே விஜய் இருந்துட்டு பசுபதி கிட்ட போயிட்டு, எங்கள் பாரு பசுபதி, உனக்கு என்னதான் பிரச்சனை, உன் பிரச்சனை என்னன்னு மட்டும் என்கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்லி ரொம்பவே சாந்தமாக சாதாரணமாக பேசுகிறாங்க. என்ன பிரச்சனைன்னு உனக்கு தெரியவே தெரியாதாப்பா? இந்த காவேரி தான் பிரச்சனை. காவேரி எப்போவுமே நிம்மதியாகவே இருக்கக்கூடாது, அவ எப்பவுமே ஒரு பிரச்சனையில் ஓடிக்கிட்டே இருக்கணும், அதுதான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாரு பசுபதி, இப்போது வீடை உன்னுடைய பேரில் எழுதி வைக்க சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்க, எதனால் கேட்டுக்கிட்டு இருக்க? இந்த வீடு அவங்களோடையது, அவங்களோட வீட்டை எதுக்காக நீ பறிக்கணும்னு நினைக்கிற? அது ரொம்ப தப்பு, தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணாமல் இங்கேருந்து ஓடி போயிடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் பசுபதி இருந்துட்டு, அப்படியெல்லாம் முடியாது, இந்த காவேரியோட அப்பா என்கிட்ட 20 லட்ச ரூபாய் வட்டிக்கு வாங்கிட்டு இருந்தாரு, இவங்க வட்டியும் கட்டல முதலும் கொடுக்கல, அது வட்டி குட்டி போட்டு 40-50 லட்சத்துக்கு மேலே போயிடுச்சு, அதனால் இந்த வீட்டை என் மேலே எழுதி வச்சுக்கிறதா நான் நினைக்கிறேன், இல்லைண்ணா அப்படி வீட்டை கொடுக்கறதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் பணத்தை கொடுங்க, நான் பணத்தை வாங்கிக்கிட்டு கம்முன்னு போயிடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். விஜய் இருந்துட்டு, சரி பணத்தை கொடுத்தேன் அப்படின்னா நீ போயிடுவில்ல, திரும்ப எதுவும் பிரச்சனை பண்ணக்கூடாது. இல்லைப்பா பிரச்சனையெல்லாம் நான் எதுவுமே பண்ண மாட்டேன், பணத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே விஜய் இருந்துட்டு சாரதா கிட்ட சொல்கிறாங்க, அத்தை நான் பணத்தை ரெடி பண்ணி கொடுத்துட்றேன் அத்தை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே சாரதாவும், இங்கே பாருங்கள் தம்பி, நீங்கள் எதுக்காக சும்மா அவனுக்கெல்லாம் பணத்தை கொடுக்கணும், வேண்டவே வேண்டாம் தம்பி. என் வீட்டுக்காரரு அவன்கிட்ட பணமெல்லாம் வாங்கவே கிடையாது, அவன்கிட்ட தான் பணத்தை கொடுத்து ஏமாந்தாரு. இவன் நம்மளை நிம்மதி இல்லாமல் அலக்கடிக்கணுன்றதுக்காக தான் இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான். நம்மெல்லாம் பணத்தை கொடுக்க தேவையில்ல தம்பி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே பாருங்க அத்தை, பணம் தானே சம்பாதிச்சிக்கலாம், நீங்கள் நிம்மதியாக இருக்கணும், அது எனக்கு போதும், நான் பணத்தை கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பசுபதி கிட்டே சொல்கிறாங்க. சரி சரி பணத்தை எடு, நான் போய்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லவும் உடனே இங்கே நான் நான் உனக்கு உடனே உன்னுடைய அக்கௌண்ட்டுக்கு நான் 50 லட்ச ரூபாவை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டுடுறேன் சரியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிப்பா அவ்வளோதான் முடிஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பசுபதி வந்து கிளம்பி போயிடுறாங்க. இங்கே ராகினி கிட்ட நடந்த விஷயத்த எல்லாத்தையுமே சொல்லவும் உடனே இங்கே ராகினி இருந்துட்டு, இங்கே பாருங்க, இங்கே பாருப்பா, என்னப்பா அப்படியே அந்த குடும்பத்தை விட்டுட்டு வந்துட்டீங்களா, பணம் கிடைச்சிதுன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி கேட்கவும், என்னம்மா இந்த அப்பாவை பற்றி நீ ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் புரிஞ்சு வச்சுருக்க போல, இந்த அப்பாவை பற்றி உனக்கு முழுசாக தெரியல போல, பணத்துக்காகவா நான் போயிட்டு அந்த குடும்பத்துக்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருந்தேன், கிடையவே கிடையாது, அந்த குடும்பத்தை நிம்மதி இல்லாமல் பண்ணணும், அதனால தானே நான் இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏதோ அவன் வந்தான், பணம் கிடைச்ச மாதிரி இருக்கும், சரி இன்னும் கொஞ்ச நாள் விட்டு அவங்கக்கிட்ட நம்ம தொந்தரவும் பண்ணலாம், ஏதோ அந்த பணத்தை கொடுத்ததுனால ஒரு மாதமோ இல்லை 2 மாதமோ நிம்மதியாக இருந்துட்டு போக போகிறாங்க, அதுக்கப்புறம் இந்த பசுபதியோட ஆட்டத்தை ஆரம்பிக்க தான் நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பசுபதி வந்து ராகினி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கவும், ராகினி இருந்துட்டு, அப்பா சூப்பர்ப்பா, உங்களை மாதிரி யாருமே வரமாட்டாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம விஜய்கிட்ட சாரதா இருந்துட்டு, தம்பி ரொம்ப ரொம்ப நன்றி தம்பி, இவ்வளோ பணத்தை கொடுத்து நீங்கள் இந்த வீட்டை காப்பாற்றுறீங்க, இருந்தாலும் அந்த பணம் வந்து வேஸ்ட்டு தான் தம்பி, அந்த பணத்தை நம்ம சும்மா கொடுத்த மாதிரி தான், ஏன்னா அவ்வளோ பணத்தெல்லாம் என் வீட்டுக்காரர் வட்டிக்கு வாங்கியிருக்கவே மாட்டார், பாவி பையன் ஏமாற்றி வாங்கிட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே பாருங்க அத்தை, இனிமேல் நீங்கள் நிம்மதியாக இருந்தால் அதுவே போதும். சரிங்க அத்தை, நான் வீட்டுக்கு போகிறேன், அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும், காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்ன தம்பி திடுதிப்புன்னு இப்படி சொல்கிறீங்க, என்னடி காவேரி தம்பி சொல்கிறது உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னடி எப்படி இதெல்லாம் நடந்தது அப்படின்னு சொல்லி கேட்கவும், எப்போ உனக்கு தெரிய வந்தது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது வந்துமா கங்காக்கா ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே நான் ப்ரெக்னென்ட் ஆகிட்டேம்மா, அந்த விஷயம் எனக்கு எப்போவே தெரியும், ஆனால் அந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்கிற சுச்சுவேஷன் தான் எனக்கு அமையல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே விஜய் இருந்துட்டு, அத்தை நடந்தது போனது வந்ததெல்லாம் எதுக்காக பேசிக்கிட்டு தேவையில்லாமல் அதெல்லாம் பேசினா மனசுக்கு கஷ்டம்தான், காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா, நானும் அவளும் ஒன்று சேர்ந்து வாழணும்னு நான் ஆசைப்பட்றேன், தயவு செஞ்சு உங்கள் பொண்ணை எங்கள் கூட அனுப்பி வச்சிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும், உடனே நம்ம சாரதா சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் தம்பி, உங்கள் வீட்டில் எங்கள் வீட்டை பற்றி நீங்கள் கவலையே படாதீங்க, எங்கள் வீட்டில் உள்ளவங்களோட எல்லாரோட வந்து தான் நான் இங்கே நம் காவேரியவே கூட்டிகிட்டு போக போகிறேன், நீங்கள் கவலையே படாதீங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சாரதா கிட்ட தெளிவாக சொல்லிடுறாங்க.
சாரதாவுமே ஓகே சொல்லிடுறாங்க. சரிங்க தம்பி, நீங்கள் நினச்ச மாதிரியே நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் உடனே இங்கே நம்ம விஜய் பயங்கர சந்தோஷப்படுறாங்க. இங்கே பாரு காவேரி, ரெடியாக இரு என் கூட வர்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், ஆ சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரியுமே சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் விஜய் வந்து விஜய், நிவின், குமரன் இவங்க எல்லாருமே கிளம்பி போயிடுறாங்க. குமரன் வந்து வீட்டுக்கு போனதுமே கங்கா கிட்ட நடந்த எல்லாத்தையுமே உட்காந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. விஜய் ரொம்ப நல்லவர், பணத்தை கொடுத்துட்டாரு அப்படின்றதுக்காக மட்டும் சொல்லலைங்க, காவேரிக்காக அவர் எவ்வளவோ பண்ணியிருக்காரு, காவேரி தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எவ்வளவோ கஷ்டத்தை தாண்டி இப்போவும் காவேரி தான் வேணும்னு சொல்லிட்டு நின்றுக்கிட்டு இருக்காரு. உண்மையாகவே காவேரி ரொம்பவே கொடுத்து வச்சிருக்கணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதாவது விஜயை பற்றி ரொம்பவே பெருமையாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம தாத்தா பாட்டிக்கிட்ட காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்த சொல்லி நம்ம பாட்டியோட மனசை மாற்றி சமாதானம் செஞ்சு ஒரு வழியாக இங்கே எல்லாத்தையுமே ஒரு நல்ல ஒரு கண்டிஷனுக்கு கொண்டு வந்து இப்போது நம்ம காவேரி கூட்டிகிட்டு போகிறதுக்காக தாத்தா பாட்டியோட நம்ம விஜய் வராரு. வந்து இங்கே சாரதா கிட்ட நம்ம பாட்டிமாவுமே மன்னிப்பு கேட்குறாங்க. பெரிய பெரிய வார்த்தையில் எதுக்காகம்மா பேச சொல்கிறீங்க, வேண்டாம் விடுங்கம்மா, மன்னிப்பெல்லாம் எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதாவுமே சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம காவேரியை விஜய் வந்து கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இங்கே விஜய்க்கும் காவேரிக்கும் ஆரத்தி எடுத்து உள்ளே வர வைக்கிறாங்க நம்ம பாட்டிமா. அதுக்கப்புறம் நம்ம காவேரி வந்து பயங்கர சந்தோஷப்படுறாங்க. ஏங்க இந்த நிமிஷத்துக்காக தான் நான் எத்தனையோ நாள் தவம் கிடந்திருக்கேன், ஆனால் ஒவ்வொரு சூழ்நிலையுமே நமக்கு சரியாக அமையவே இல்லை, இனிமேல் நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி வந்து சொல்கிறாங்க. இப்போது எல்லா பிரச்சனையுமே தீர்ந்தது. இப்போது விஜயும் காவேரியும் பயங்கர ஹாப்பியாக இருக்காங்க. ரூம்குள்ளே போயிட்டு நம்ம காவேரியை தூக்கிட்டு போயிட்டு ரூம்குள்ளே பெட்டு மேலே போட்டு நம்ம காவேரி காலெல்லாம் அதாவது மசாஜ் பண்ணி விடுறாங்க. இங்கே பாரு காவேரி, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற டைமில் காலெல்லாம் கொஞ்சம் வலிக்கும், அதே மாதிரி டயர்டாக இருக்கும், இந்த மாதிரி சுச்சுவேஷன்லுமே எவ்வளவோ பிரச்சனை, அது அந்த பிரச்சனை எல்லாத்தையுமே நீ சால்வ் பண்ணிக்கிட்டு அங்கே இங்கேன்னு ஓடிக்கிட்டு நான் ஜெயிலுக்கு போனேன், என்னையுமே ஜெயிலிருந்து வெளியே எடுக்கிறதுக்கு எப்படியெல்லாம் அலைஞ்ச, நீ ரொம்பவே கிரேட் காவேரி, வயிற்றுல குழந்தைய வச்சுக்கிட்டு எவ்வளோ தைரியமாக இருந்து எல்லா பிரச்சனையுமே ஃபேஸ் பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்படியே ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. மறுநாள் காலையில் இங்கே நம்ம விஜய் வந்து காவேரியை ஒரு பீச்சுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே கூட்டிகிட்டு போயிட்டு காவேரிக்கு ஒரு கிஃப்ட் பண்ணுறாங்க. என்னென்னா அவங்க முருகர் அதாவது முருகர் டாலர் வந்து கழுத்தில் போட்டுக்கிட்டு இருப்பாங்களே, அது வந்து கோல்டில் சைனா அதாவது ப்ரெசென்ட் பண்ணுறாங்க. அதை பார்த்ததுமே நம்ம காவேரி பயங்கர ஹாப்பியாக ஆகுறாங்க. இங்கே பாரு காவேரி, எப்போவுமே முருகர் வந்து உன் கூடவே இருப்பார்ல, எப்போவுமே இந்த செயினை நீ கூடவே போட்டுக்கணும், கழட்டவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி கழுத்தில் அந்த செயினை வந்து போட்டு விடுறாங்க. இப்படி ரெண்டு பேருமே ரொம்பவே ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதோட இந்த ரிவ்யூ முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடக்குது சொல்லி வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. Thank you.